பரையர் பேரவையின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சீமானை தூக்கில் போடு சீமானை தூக்கில் போடுறா அப்படின்னு முதல் முதலையாக சீமான் அவர்கள் சிறைக்கு போகிறார் பறையர் பேரவை சார்பாக என்னோட இயக்கத்தின் சார்பாக சீமானை தூக்கில் போடு என்று தமிழகம் முழுக்க ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டது ஏன்னா நாங்கள்லாம் சூடு சொரணம் இல்லாமல் இருக்கிறோம் நாங்களாம் காசு வாங்கிட்டு ஓட்ட போடுறோம் இந்த மனுஷன் ஏதோ இனம் தமிழ் மொழி பிரபாகரம் அது இது அப்படின்னு எங்களை உசிப்பிடுவார் போல இருக்குது நாங்கள் இருக்கிற வாழ்க்கையில் இருக்கிறத சுரண்டி தின்னு சுகமாக இருக்கிறோம் அதால் எங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற செந்தமிழன் சீமானை தூக்கில் போடுன்னு ஒரு போஸ்ட்ரு போட்டோம் அரசு அன்னைக்கே போட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்திருக்காது இந்த தவறை அவர்கள் செய்ததால் தவறு செய்தவர்கள் நிச்சயம் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதன் அடிப்படையில் நாம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க ரெடியாகும் இப்போ இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் என்ன பேசணும் எம்மா ஓட்ட போடுங்க நீங்கள் ஓட்ட போட்டால் நாங்கள் என்ன செய்வோம் இவங்க என்ன செய்யலை அதால் நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் அப்படின்றத சொல்லுவதற்காகத்தான் நாம் வந்து தேர்தல் பரப்புரை செய்யணும் ஆனால் இங்கே பாருங்க தினமும் ஏதாவது ஒரு நாய் குலைக்கிறது தினமும் ஏதாவது ஒரு நாய் குலைக்குது இன்னைக்கு ஒரு நாய் ஏதோ பெட்ரோல் குண்டு வீச போகிறேன் ஏய் என்ன பெட்ரோல் குண்டு வீசுறதுக்கு நான் சந்தன மண்டத்துக்கு போய் கற்றுன்னு வரணுமா ஏன்னா அந்த காலத்தில் எங்கள் வீட்டுங்களில் இந்த கோட்ரு பாட்டலில் வந்து ஒரு ஓட்டையை போட்டு அதில் ஒரு திரியை போட்டு கிருஷ்ணாவில் ஊற்றி கரண்ட்டு போச்சுன்னா வழுக்க வைப்போம் அதைத்தான் இப்போ பீர் பாட்டல்லாம் ஒரு திரியை போட்டு கொஞ்சோண்டு பெட்ரோலை ஊற்றி இப்படி தூக்கி போட்டால் அந்த பெட்ரோல் பாம்பா பெட்ரோல் பம்ப் எப்படி தெரியுமா செய்யணும் இதெல்லாம் பெட்ரோல் பம்மே இல்லைடா அவன் ஏகே ஃபார்ட்டி செவன் ஏகே செவன்ட்டி ஃபோர்னு அங்கே போய் ட்ரெயினிங் எடுத்துகிட்டு வரான் இந்த நாய் நம்மகிட்ட வந்து நான் பெட்ரோல் பம்ப் போட்டுருவேன் என் மேலும் அந்த வழக்கெல்லாம் இருக்குது தெரியுமா இருக்கட்டும் போ போடு அதனால் இப்போ சில பங்களா வீட்டுங்கள்ல நாய் வளர்ப்போம் நாய் அந்த கேட்டை தாண்டி வந்துடுச்சுனா நம்ம நாயை திட்டுவோம் எவன்டா ஓனர் எவன்டா அந்த நாயை வளர்க்குற நாய் நாயை வளர்க்கிற நாய் எது அப்படின்னு தானே திட்டுவோம் அதால் இந்த நாயை அனுப்பிய நாய் எந்த நாய் எது நான் இதை இதை அப்படி பார்த்தீங்கன்னா வரும்போது ஒரு சின்ன காணொலி ஒன்று பட்டது சுபவீன் ஒருத்தர் இருக்கான் ஆள் காட்டிய ராஸ்கல் அவன் காசு கொடுத்தா குறைப்பான் அது நம்ம மேடைகளில் பேச வேண்டிய பேச்சுகளை யாரோ ஒருத்தன் பேசுறான் திராவிடம் என்ற பெயரா என்ன சொல்கிறான் சுபவீன் ஒருத்தர் இருக்கான் ஆள் காட்டிய ராஸ்கல் அவன் காசு கொடுத்தா குறைப்பான் சரி பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா வீரமணின்னு ஒருத்தர் இருக்கான் என்ன வா பாருங்க பாருங்கள் சத்தியமாக நம்ம தமிழர்கள் மற்றவர்கள் நாகரிகமாக தான் பேசுவோம் நமக்கு இந்த வாடா போடா அவனே இவனே அந்த பயில இந்த பயிலன்னு சொல்கிறதுலாம் நமக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நம்ம அக்கா தங்கச்சிக்கு இருக்கிறாங்க நம்ம அண்ணன்மார் இருந்தாலே நம்ம கொஞ்சம் அசிங்கமாக பேச மாட்டோம் அக்கா தங்கச்சியில் இருக்கும்போது நம்ம அதை பேச மாட்டோம் அதனால் இந்த வார்த்தைக்கு எனக்கும் பொறுப்பு இல்லை அவர் என்ன சொல்கிறாரு வீரமணின்னு ஒருத்தர் இருக்கான் காசு கொடுத்தா அந்த விளம்பரத்தில் கூட நடிப்பான் அந்த நீல ஆரம்பிக்கும் காசு கொடுத்தா அந்த அந்த கூட நடிப்பான் இறுதி ஊர்வலத்திற்கு ஆள் இல்லாம சாகாம இருக்கான் இதை யார் சொல்றது மறுதிக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் நாஞ்சில் சம்பத் சரி உன் என்னடா அண்ணா துப்பனா போவேன் போவேன்டா துப்பனா ஏய் அவன் துப்புனவன் வாயை உடைக்கிற மாறான்னு சொல்லுவேன் தவிர துப்பனா தொடச்சிக்கின்னு போவேன் இந்த மாதிரி ஆட்கள் மத்தியில் நம்ம வந்து தமிழர்கள் உணர்வோடு இருக்கணும் நாம் தமிழனாக பார்த்து ஓட்டு போடணும் தமிழ் மண் கெடுக்கிறது அப்படிலாம் பார்த்தா இவங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லூசு மாதிரி தான் நம்மளை பார்க்குறான் நாம இல்லை லூசு பயிர்களா ஒன்றுமே நீங்கள் தெரிந்தில்லையாடா நாங்களாம் எப்பயோ விழித்து கொண்டோம் சீமான் என்ற ஒற்றை ஆயுதம் தமிழகத்தில் வந்து பேச தொடங்கியவுடன் நாங்கள் தமிழர்களாக விழித்து கொண்டோம் அப்படின்னு அந்த மரமண்ணுக்கு நாம் சொல்ல வேண்டி இருக்குது அதால் ஏ பொதுவாக நேற்று ஒருத்தன் பாருங்க ஓட்டு நாம் வந்தால் என்ன செய்யணும் நாம் என்ன செய்வோம் அப்படின்னு பேசலாம் பார்த்தா திரும்ப திரும்ப இவங்களே பேச வச்சு அதாவது இதை பேசிட்டு நாம் தேர்தலை ஜெயித்தோம்னா என்ன செய்வோம் அப்படின்னு பார்ப்போம் நேத்து ஒருத்தன் இப்போ சீமான் என்ன இந்த சமூகத்துக்கு எல்லாம் செஞ்சிட்டாரு நேத்து ஆதி தமிழர் பதினெட்டு தொல்குடிகள் சங்கம் சார்பா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பதினெட்டு சாதிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சங்கம் வச்சுருக்காங்க அண்ணன் வீட்டை முற்றுகிட்ட போது அதற்கு எதிராக ஒரு ப்ரெஸ் மீட் சென்னையில் நடத்தப்பட்டதல்வா அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அவங்க வந்தாங்க அண்ணனுக்கு நம்ம இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தர வேணும் என்று அந்த ஆதரவு கிடைத்ததோடு வந்தாங்க ஆனால் சாட்டை துறைமுகங்கள்லாம் இருந்தாங்க நாங்கள் மேலே போய் கொடுத்துட்டு வந்தோம் அந்த லெட்டரை கொடுத்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க கீழே லாபியில் வந்து உக்காந்துன்னு இருக்கேன் அப்போ ஒரு தம்பி வந்து ஃபோட்டோ எடுத்தார் ஃபோட்டோ எடுத்தாலும் எந்த ஊர் தம்பி நீன்னு கேட்டேன் நான் வந்து மாமல்லபுரம்னே எப்போ அது எங்கள் ஊராச்சே நான் காரணியாச்சே என்ன ஏன்னா நீங்கள் காரணம் நான் பார்த்தது தருன்ன உங்கள் ஊரில் அப்படின்னு சொன்னாப்புல அடுத்து இன்னொருத்தர் வந்தார் ஏன்னா நானும் மாமல்லபுரம் தான் அவர் வந்து உங்க சொந்தக்காரே நான் வன்னியர்னே நாங்கள்லாம் ஒன்னா தானே வந்தோம் என்ன சொன்னார் அவர் வன்னியர் இவர் பறையர் ரெண்டு பேரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறோம் முன்னாடி நாங்கள் வேறு மாதிரி இருந்தோம் இப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வச்சிரு சீமான்டா சீமா மயிரை வந்து பிடுங்குங்கடா நம்ம கொஞ்சம் நாகரிகமாக பேசணும் நாகரீகமா இவங்களை ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறோம் ஆனா இவனுங்க அதை விடமாட்டான இவ என்னா சொல்கிறான் நீங்கள் பார்த்துருப்பீங்க தனியாக நின்று என்ன பிடுங்க போகிற சரி நீ என்னடா பிடுங்கிட்ட தனியாக நின்று நீ என்ன பிடுங்க போகிற சரி கும்பலா இருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க கும்பலா இருந்து அங்கே தானே வாட்சிமேன் வேலை தானே சரிங்க அண்ணா அறிவாளையில் தானே உங்களை கட்டி இருக்க திராவிடம் வந்து திராவிடத்தான் நாம் வீழ்ந்தோம்னு சொல்கிறோம் இந்த பயலும் என்ன சொல்கிறாங்க திராவிடத்தான் நாங்கள் வாழ்ந்தோம் தெரியுமா அப்படின்னு இவர்கள் ஒரு கருதையை சொல்றான் ஏன்னா திராவிடத்தால் கட்சி கூட்டணி தலைவர்கள் என்ற ஒன்றா வாழ்ந்திருக்கலாம் தமிழர்கள் வாழலடா அதால் திராவிடம் நம்மளை வீழ்த்தியதுடா என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நேத்து ஒரு அறிக்கை நான் சீமான நான் பிரபாகரனை பார்த்தேன் நான் விருந்து சாப்பிட்டேன் வெஜிடேரியன் சாப்பிட்டேன் ஆமக்கரி கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் சரி நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் பிரபாகரனே வந்து எங்கள் அண்ணன் பார்க்கல படம் எடுக்கலை எல்லாம் பொய் தான் இப்போ என்னடா அதுக்குன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் இவன் சொல்கிறான் இவர் சரி மரியாதை பேசுவோம் ஏன்னா மீன்ஸ் எல்லாம் பெருசாக இருக்குல்ல இவர் சொல்கிறாரு வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டேன் நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சரி சாப்பிட்டல அதில் உப்பு இருந்ததா நீ பிரபாகரனோடு சாப்பிட்ட உணவில் உப்பு இருந்ததா அந்த சுவையை பார்த்தியா அப்படி பார்த்துருந்தீங்கன்னா பிரபாகரனை பார்த்துட்டு நீ எப்படி ராஜபக்ஷ பார்த்து எப்பிட்றாது பிரபாகரையும் பார்த்த ராஜபக்ஷம் பார்த்த ஓ உப்பு போட்டு சிங்கள போலுக்குது அதால் தான் பிரபாகருக்கு துரோகம் ஈழத்தமிழர் அழியும் நினைச்சியோ இந்தியாவில் குறிப்பா தமிழகத்தில் இந்தியாவில் மூன்று பேர் ஈழத்தமிழர் போராட்டம் முற்று முடி முடிவுக்கு வர வேண்டும் மேடன் இறக்க வேண்டும் என்று மூன்று பேர் நினைத்தார்கள் அந்த மூவரில் ஒருவர் கருணாநிதி மற்ற ரெண்டு பேர் யாரா இன்னமும் தேட்ற இவனா இருப்பானா இவனா இருப்பானா அப்படின்னு இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் போய் முதல்ல தேடுங்கடா அதை விட்டுட்டு துரோகி கூட இருந்து கொண்டு இந்த மாதிரி இனத்திற்காக வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து நிற்காதிங்க அதோடு மட்டும் இல்லாமல் சீமான் இந்த சமூகத்தின் அபாயம் அப்போல்லாம் அந்த டிரான்ஸ்பார்மில் போட்டுருக்கோம் தெரியுமா அப்பாயின் போட்டு ஒரு முக்கோணக்கூறி அந்த மாதிரி சீமான் அபாயம் சீமான் சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும் எவ்வளோவா ஆயிரம் பெரியார்கள் ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்கள் நாசமாக போய் நாரடித்து இப்போ நாங்கள் எடுத்து இப்போ பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்லை இந்த நாய் வேற நாய் இது பொம்பளை சோக்கு நாய் அப்படின்லாம் இன்றைக்கி வந்து நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிற நிலையில் இன்னும் ஒரு ஆயிரம் பெரியார்கள் உருவாக்குவோம் அப்புறம் ஆயிரம் மணியம்மை அப்புறம் ஆயிரம் அண்ணாத்துறை ஆயிரம் கருணாநிதி ஏன்னா பெரியார் தோன் ஒரு பெரியார்லேருந்து தான் ஒரு அண்ணாதுரை வராரு ஒரு கலைஞர் வராரு ஸ்டாலின் வராரு உதயநிதி வராது இன்மநீதி வராரு அப்போ ஒரு ஆயிரம் பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டால் ஒரு ஆயிரம் அண்ணாதுரை வருவார் மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவாரு அவங்க வீட்டில் மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்தில் வந்தாலும் வந்துடும் அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கருணாநிதி வருவார் அப்போ என்ன பண்ணுவோம் ஆயிரம் ஸ்டாலின் வருவார் ஆயிரம் உதயநிதி வருவார் ஆயிரம் இன்பநிதி வருவார் ஏன்னா உண்மையில் உண்மையிலே போட்டு தான் திங்கிறானுங்களா இல்லை வேற ஏதாவது தான் திங்கிறானுங்களா இந்த சந்தேகம் நமக்கு இயல்பாக வருதா இல்லையா யாரா துரோகி இப்போ நம்ம வயசான ஐயா நெடுமாறனவர்கள் இருக்கிறார் பாவம் இப்போ நடக்க முடியல பேச முடியல இருக்கட்டும் அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசா இருக்கா சரி நம்ம வைக்கோ வைகோக்காரர் இருக்கார் இல்லையா அவருக்கு விசா கொடுப்பானா சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சிட்டான் ஏன்னா உனக்கு மட்டும் எப்போ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்குறாங்க உனக்கு எப்படி இது நீ யாரோட ஆள் நீ வந்து தமிழினத்தினாலா ராஜபக்ஷவின் நீ குறை சொல்ற திருமாவ நீ சொ குறை சொல்ற சீமானவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து உங்கள மாதிரி அல்ல கைகள் தான்டா அந்த சமூகத்துக்கு ஆபத்து சொல்ற நாங்க வந்து எப்படிலாம் இருந்தது தெரியுமா இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று மாமா வேலை காட்டி கொடுக்குற வேலை கூட்டி கொடுக்குற வேலை இதெல்லாம் தான் இவங்க செய்கிறோம் இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்கிறோம் இப்போ ஆதவர் ஜின்னு ஒருத்தர் அந்த கட்சியில் வந்து இணைஞ்சார் நாங்கள் வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும் அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுகவில் சொன்னார்கள் அந்த ஆதவர்ஜனை கட்சியை விட்டு எடியான நான் முதலிருந்தே சொல்லியிருக்கேன் ஆதவர்ஜன் திமுகவின் ஆள் தான் திமுக தான் ஆதவர்ஜனை ஏவி விட்டுருக்கு அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லிக்கின்னு வரேன் சொல்லிட்டு வரேன் இப்போது அதை வந்து கட்சியை விட்டு போயிட்டார் நேற்று முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு திருமாவளவன்கிட்ட வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம் நான் என்ன கேட்குறேன் உங்களுக்குள்ளே உயர் நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வந்துடுச்சு அப்புறம் எப்பரா உறவு தொடரும் எனக்கு ஒன்றும் அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க அப்புறம் வந்து நாங்கள் ஃபிசிக்கலாக உறவோடு இருக்கிறோம் சொல்கிற மாதிரிலாம் இருக்குது அவன் உங்கள் கட்சியை விட்டு போயிட்டான் கட்சியை எடுத்துகிட்டேனீங்க கட்சியை உடைக்க வந்தான்றீங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவையும் திருட்டான் திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் உறவோடு தான் இருக்கிறோம் நாங்கள் கொள்கையோடு இணைந்திருக்கிறோம்னு திரும்பவும் குறை சொல்கிறான் நீ என்ன வேணாலும் உங்க கட்சியில் நீ பண்ணு ஆனால் செந்தமணி சீமானை குறை சொல்வதற்கு ஒரே ஒரு சதவீதம் உனக்கு தகுதி இருந்து நீ குறை சொன்னால் அந்த குறைக்கு நாங்கள் பதில் சொல்வோம் ஆனால் நீ சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டதுக்காகவே நீ பட்டியல் சமூக ஏற்றுக்க முடியுமா நீ என்ன பண்ண இது வரைக்கும் அன்னாரி வளத்தை வளர்த்த கலைஞரை முதல்வராக்கிறேன்னு என்னால் தான் கலைஞர் அவர்கள் முதல்வரானு சொன்னேன் அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்னால் தான் முதல்வரானு சொன்னேன் நாங்கள்லாம் சேர்த்து எங்கள் அண்ணன் திருமாவளவனை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னோம் அந்த ஆள் அந்த மனுஷன் இல்லை இல்லை ஸ்டாலின் ஆக்கிட்டோம் அடுத்து உதயநிதி முதல்வராக சமூகத்துக்காரனை முதல்வராக்கிறதுக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார் அதே குரலை அண்ணன் சீமான் சொன்னார் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழரை தமிழகத்தின் முதல்வராக நாங்கள் தயார் நாங்கள் ஆதரவளிக்க தயார்ன்னு சொன்னார் அந்த திகிரியம் அதை நீ பாராட்டவானா ஏண்டா திட்டுற வாங்குற கூலிக்கு அதிகமாக நீங்கள் வந்து குலைக்கிறீங்களே ஒன்றும் இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் சித்தராமையன் ஒருத்தர் இருக்கார் அவர் சொன்னார் என்ன திராவிடன்னு ஒரு தான் செருப்பு கட்டி அடிச்சுட்டு தம்பி சொன்னாரா இல்லையா இங்கே திராவிடம் என்று சொல்லி ஆட்சி நடத்துகிற ஒருத்தரை செருப்பால் உண்மையிலே அடிச்சானுவ பாடையில் ஏற்றினார்கள் ஆனால் அப்போது தமிழகத்தில் இருக்க இந்த அல்ல கை எந்த கையும் விமர்சனம் பண்ணலை அதை பேசலை ஆனால் அப்போ கூடடா இதெல்லாம் மறந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி வந்த எங்கள் அண்ணன் சீமான் தான்டா அதுக்கு ஆதரவாக ஸ்டாலினுக்கு எப்பரா பாட கட்டலாம் டேய் நாங்கள்லாம் வெயிட்டிங்கடா தமிழகத்தில் தமிழர்கள் முதல்வரின் ஆட்சிக்காக வெயிட்டிங் நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க முதல்வரின் ஆட்சிக்காக நாங்கள் வெயிட்டிங் பண்ணுறோம் நீ எப்பறம் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னார் நேற்று இரண்டாம் தேதி பேப்பரில் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க கர்நாடகாவில் உள்துறை அமைச்சராக இருக்கிற பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் சமூகத்துக்காரன் உள்துறை அமைச்சர் பார்த்துங்க உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் கொடுத்து விட்டோம் திராவிட மாடலாட்சி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை உங்களுக்கு கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் நம்ம உதயநிதி அவர்கள் பதவி ஏற்ற போது சாஸ்தாங்கமாக காலில் வந்து பார்த்தோம் அப்போ ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து திருமாவளவன் போன்றவர்கள் காலில் விழுந்தால் அவர்களுக்கு பதவி தருவின்னு சொல்கிறீங்கல்ல கர்நாடகாவில் பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சராக இருக்கிறார் அவர் சொல்கிறாரு நேற்று முந்தானத்து அங்கே இருக்கிற பட்டியல் சமூக அமைச்சர்களோடு வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் பாருங்க நாங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்கே முதலமைச்சர் ஆயிடும்னு சொல்கிறாங்களே இங்கே அந்த கனவுலாம் நடக்காதுங்க அதை பற்றிலாம் நாங்கள் யோசிக்கல சீமான் உங்களை என்று சொன்னார்ல சீமான் காலில் வந்து நீ அன்புமணி ராமதாஸ் சொல்றாருல்ல அட்லீஸ்ட் காலில் வந்து கொடுவா கையாவது குலுக்கணும் இல்லை ஆனால் இன்றைக்கு திராவிடம் திமுக பேசுகிறது திமுக பேச வைக்கிறது என்பது என்ற ஒரு காரணத்திற்காக கண்ட வேணிக்கு இன்றைக்கு இவர்கள் பேசுகிறார்கள் தயவு செய்து நீங்கள் பேசத நிறுத்துங்க பல பேருக்கு ஊர்ல சிலர் வந்து நாம ஒரு தப்பு செஞ்சா மீசை எடுத்து விட்டுருப்போம் பாத்திரீங்களா ஞாபகம் வருதா அந்த மாதிரி இந்த பெரிய மீசை வச்சுக்கிறவங்களாம் இந்த மாதிரி பேசணுன்னு வச்சிங்க மீசையை எடுக்க வேண்டிய கட்டாயம் நான் செய்வேண்டா நாங்கள் செய்வோம் வேற யாருன்னா செஞ்சா வந்தானே நாங்கள் ஒரு தலித்து நாங்கள் ஒரு எஸ்ன்றதுக்காக பிசிஆரில் கேஸ் கொடுப்போம் வந்து மீசி எடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் திருமாவளவன் அவர்களே தயவு செய்து இதோடு செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பதை விட்டுடுங்க செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பது என்பது தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு லட்சம் பேரை விமர்சிப்பதற்கு சமம் தயவு செய்து திருந்திக்கோ உனக்கும் சேர்த்து தான் அண்ணன் போராடுறாரு உனக்கும் சேர்த்து தான் ஆட்சி அதிகாரத்தில் நாம் போகணும்னு சொல்கிறாரு எனவே இவங்க ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க எந்த கட்சியிலும் ஆளே இல்லை போலகுதுங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி நடத்துகிற எந்த தமிழ்நாட்டையும் கட்சிக்காரனே இல்லை போலகுது ஏன்னா முந்நூறு பேர் நாம் தமிழிலிருந்து வந்து இணைந்தார்கள் ஐயாயிரம் பேர் வந்தாங்க மூவாயிரம் பேர் வந்தாங்க நூறு பேர் வந்தாங்க அப்படிலாம் இவனுக்கு ஒரு கதை விடுறானுங்க ஆனால் திராவிடம் சீமானிடம் ஒரு இடத்திலே தோத்திருக்கிறது அது எந்த இடம்னு சொன்னால் தீகா கட்சி முதல்ல ஆரம்பத்தில் ராஜாஜி சுந்தரா கட்சியோடு கூட்டணி வச்சதுன்னு தீக்காவை கருணாநிதி உடைத்தார் நம்ம திருவாரூர் தங்கராசு இந்த ரத்த கண்ணீர் திரைக்கதை எழுதிய திருவாரூர் சங்கராசை வைத்து தீக்காவை உடைத்தார் கருணாநிதி அடுத்து மருத்துவரும் தீரன் ஐயாவும் உள்ளே போய் பேச போகிறாங்க மருத்துவர் ஐயா ஆகல அப்படியே தீரனை பிடிச்சி வச்சிங்கனாரு பாமகவை உடைத்தார் கம்யூனிஸ்ட் விசிபி ஐக்கிய பொது உடைமை கட்சி அப்படின்னு கம்யூனிஸ்டை உடைத்தார் பாமக உங்களுக்கு தெரியும் நம்ம மூப்பனார் ஐயா ஏடிஎம்கே நமது கழகம் என்ற பேரில் எஸ்டிஎஸ் பின்னாடி இருந்து ஏடிஎம்கேவும் உடைக்க பார்த்தார் கருணாநிதி முஸ்லீம் முஸ்லீம் லீக் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை அப்துல் சமதும் லத்தீப்பும் அதுக்கப்புறம் அப்துல் சமத்தை ஒரு அஞ்சாறு பேரா லத்தீப்பை ஒரு ஏழு எட்டு பேரா இன்னைக்கு இந்தியா தமிழகத்தில் வந்து ஒரு பத்து இருபது முஸ்லீம் கட்சிகள் இருக்குன்னா எல்லாத்துக்கும் சாபகர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி தலைவர் மறந்துடாதீங்க ஏன்னா அதை சொல்ல கோச்சி போனுவ அடுத்து தமிழ்நாடு ஜனதா பார்ட்டி நம்ம நெல்லை ஜபமணியை வச்சு அதையும் உடைச்சாரு கொங்கு கட்சி ஈஸ்வரன் அப்புறம் பெஸ்ட் ராமசாமி இதைவிட சிபா ஆதித்யநாத் நாம் தமிழர் கட்சின்னு வச்சு சிபா ஆதித்யநாத் தனித்தமிழ்நாடு கேட்டார் இன்றைக்கெல்லாம் தமிழ் அது இதுன்னு பேசுகிறான் இல்லை சிபா ஆதித்யநாத் தனித்தமிழ்நாடு போது இவர்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா சீபா ஆதித்யார் கை சீபா ஆதித்யநார் கேட்பது காலனா அதுவும் குஷ்டரோகி கையில் இருக்கிற காலனா நாங்கள் கேட்பது நாலனா காலனா பெருசா நாலனா பெருசான்னு விமர்சித்தோம் தான் இந்த விவசாய கட்ட திமுக ஒரு காலத்தில் பிறகு அவரை எதிர்க்க முடியவில்லை என்று சொல்லி அவரை அரவணைத்து நீர்த்து போக வைத்தது தான் இந்த திமுக அப்போ நடந்தது இப்போ நடக்காத மாப்பிள்ள பாத்துங்க அடுத்து நெடுமாறன் காமராஜ் காங்கிரஸ் எங்க வணிகர் சங்கங்க வணிகர் சங்கம் ஏதோ கடை வைப்பாங்க வியாபாரம் பண்ணுவாங்க போவாங்க ரெண்டு பேரும் கருணாநிதி உள்ள அண்ணா அறிவ உள்ள போனாங்க வெள்ளை நம்ம விக்ரமராஜாவை பிரித்து விக்ரமராஜாவை கூட வச்சுக்கினார் அந்த மாதிரி லாஸ்ட்டாக தேமுதிகா இப்போ பார்த்து இந்த எம்எல்ஏ இருக்கார்ல அந்த எம்எல்ஏ விஜயகாந்தோடு பிரித்தார் இப்போ கடைசியாக ஒரு பிரிவினை திட்டமே கருணாநிதி அவர்கள் வைத்து கொண்டிருக்கார் அதுதான் வீசிக்கா வீசிக்காவை சுத்தமாக உடைச்சிட்டார் விசிக்காவில் இருக்கிற எல்லா பேரையும் விலை கொடுத்து வாங்கி விட்டார் அதுதான் எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கும் வருத்தம் ஏன்னா நாம் தமிழர்கள் ஆளுங்களை தான் வாங்குகிறான் நம்மள பொறுப்பில் இருக்க எம்எல்ஏ எம்பி எல்லோருமே வாங்கிட்டார் திமுக அப்படின்னு கடைசியாக திமுகவின் பிரிப்பு திட்டத்தில் இருப்பது திமுக இந்த வேலையெல்லாம் தமிழகத்தில் ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும்தானா நடக்கலை அதுதான்டா செந்தமிழன் சீமான் தமிழ் தேசியத்தின் தமிப்புதலன் செந்தமிழன் சீமானை கட்சியை உடைக்க முடியல நூறு பேர் வா எங்கேயோ வரான் எதுக்கு நான் வந்த அன்னாரி வேலைத்துக்கு வந்தேன் எம்ஜிஆர் சமாதி பார்க்க வந்தேன் சினிமா காட்டுறேன்னாங்க சோறு போடுறன்றாங்க கோட்டுரு தரேன்னாங்க இந்த வந்தேன் அதுக்கு இங்கேடா வந்தேன் இல்லை இங்கே வந்து ஒருத்தர் பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மிருணம்பிச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து இவர்கள்லாம் நாம் தமிழரின் பிள்ளைகள் ஏய் உண்மையிலே நாம் இருந்து ஒருத்த வேறு கட்சிக்கு போக மாட்டான்டா அப்படி போனான்னா அவன் செத்த பிணம்டா உணர்வுள்ளவன் தமிழன் தமிழனுக்கு பிறந்தவன் நிச்சயமான் அண்ணன் சீமானை விட்டு விட்டு வேறு ஒருத்தர் எங்கள் அப்பா நல்லா இருக்காரு அந்த அப்பா நல்லா வசதி வாய்ப்பாக இருக்காரு அவருக்கு வந்து கிளைகள்லாம் அங்கே இருக்கான் இங்கே இருக்கான் திராவிடமா அப்படின்னு போகிறான்னா அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குடா எனவே இந்த வேலையெல்லாம் சீமானிடம் ஆகவில்லை என்பதால் சீமான் கிட்ட இந்த நூறு பேர் வந்தான் இரநூறு பேர் வந்தால் முந்நூறு பேர் வந்தால் இதே கதை விடுறானுங்க அதால் உன்னை தெளிவாக நாம் புரிஞ்சுக்கணும் இந்த ஓட்டுங்கிறது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் உன்னை சொன்னார் ஒன் மேன் ஒன் வேல்யூ ஒன் ஓட்டுன்னார் நமக்கும் ஒரு ஓட்டு தான் நம்ம எதிர்த்து நிற்கிற அந்த வேட்பாளர் திமுக வேட்பாளராக அவருக்கும் ஒரு ஓட்டு தான் ஸ்டாலினுக்கும் ஒரு ஓட்டு தான் அதனால் அந்த ஓட்டை தயவு செய்து நீங்கள் வந்து காசுக்காக விற்றுறாதீங்க இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு மூணு பிரச்சனை நான் திரும்பவும் சொல்கிறேன் அந்த ஞாபகம் வச்சு ஓட்டு போடுற அன்னைக்கு கொஞ்சம் போல் தமிழர்கள் சிந்திச்சு போடுங்க சீமான் வந்து ஏதோ தமிழருக்கான தலைவர் தமிழருக்கான தலைவர் வேறு எல்லாருக்குமான எதிரானவர் என்ற சிந்தனை இங்கே பரப்பப்படுகிறது சீமான் தமிழ்நாட்டின் தலைவர் தமிழ்நாட்டில் வசிக்கிற எல்லா மக்களுக்குமான தலைவர் தான் சீமான் இப்போ எங்கள் காற்றை காப்பாற்றணும் இந்த மூணாவது தெருவில் தமிழை மட்டும் இருக்கிறான் இந்த தெருவில் இருக்கிற மண்ணை காப்பாற்று இந்த தெருவில் இருக்கிற காத்தை காப்பாற்றின சீமான் பேசுகிறாரு தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகளை மண்ணை நீரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர் தமிழர் அல்லாத எல்லாரும்மான பிரச்சனை தானே அது தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க இப்போ நீங்கள் இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கோவையில் இந்த திருப்பூர் உடுமலையில் கோட்டாட்சியார் அலுவலகத்தில் முற்றுகையிட்ட அந்த தென்னை ஏறுகிற விவசாயிகள் போராட்டத்தை பார்த்தோம் நாங்கள் ரூபாய்க்கு வேலையை ஆரம்பித்தோம் இன்றைக்கி எழுநூறுரூவா வந்திருக்கோம் ஐ நானூறுரூபா ஐநூறு ரூபாய்க்கு இன்றைக்கி இந்திக்காரன்லாம் வந்துட்டான் அதால் எங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு போராட்டத்தை பார்த்தோம் இன்னொன்று இந்த அனுபவாளையத்தில் வேளம்பாளையம் பக்கத்தில் ஒரு நூறு பேர் சேர்ந்து இந்திகாரங்கள் சேர்ந்து தமிழ்கார ரெண்டு பேர் அடித்தது பார்த்தீங்களா பார்த்தீங்களா இல்லையா பார்த்துட்டு அதை பற்றி எதாவது பேசுனீங்களா ஏ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன் தமிழருக்கு ஏதாவது இங்கே தீங்கு ஏற்பட்டால் நீங்கள் வெளியில் கூட பேசாதீங்களா டேய் குறைஞ்சபட்சம் உன் வீட்டில் உன் மொண்டாட்டி உன் புள்ள உங்கள் அம்மா அவங்ககிட்டயாவது பேசணும்ல தமிழனை பற்றி வெளியில் வந்து தானே சிக்கல் தமிழ்நாட்டில் தமிழனை பற்றி தமிழன் பிரச்சனையை பற்றி தமிழ்நாட்டில் வெளியில் வந்து பேசுனாதான சிக்கல் உன் வீட்டுக்குள்ளே பேச ஏன் உன் மொண்டாட்டி மேலே கூட நம்பிக்கை இல்லையா உன் புள்ள மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா யாராவது பேசணுமா அடுத்து ஒரு நூற்பாளையில் தமிழ்நாட்டுக்காரனை வேலைக்கு வைக்காதன இந்திக்காரெலாம் போராடுறான்டா டேய் இந்த ஈரோடில் பார்த்துங்கப்பா இது சீமான்ற ஒரு கடைசி ஆயுதம் தமிழருக்கு கிடைச்சிருக்கு இந்த ஆயுதத்தையும் கீழே போட்டு உடைச்சிட்டிங்கன்னு வச்சுக்க அடுத்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தமிழனுக்கு விடிவு வராது ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நீங்கள் இந்த பஜார் கடை விதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட் சர்டை வைக்கிறான்னு தெரியுமா நம்ம வீடுகளில் இந்த குடம் பிளாஸ்டிக் அண்டா தூக்கு அதுக்கெல்லாம் நம்ம துணியெல்லாம் வாங்கி போய் அது மேலே கொஞ்சம் ஜிகினா தடவி அதை மார்க்கெட்டில் விற்கிறத நம்ம பார்த்துருக்குறோம் எத்தனையோ இந்தி அதை வாங்கி போடுறோம் பார்த்துருக்கீங்களா இல்லையா பார்த்துருக்கீங்களா இல்லையா இந்த நிலை நீடித்தால் அவன் நம்மளை மாதிரி சட்டை போடுவான் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம அவனை மாதிரி பழைய துணியை வாங்கி போடுகிற நிலை தமிழகத்தில் வந்துடும் பார்த்துங்க இது வந்து ஏதோ சீமான் கட்சி ஓட்டு வாங்கி ஒரு எம்எல்ஏ ஆகின இல்லை பழைய துணி நீ போடாமல் இருக்கணும்னா சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகளை தமிழகம் கட்டாயம் ஆதரித்தே தீர வேண்டும் இவங்களுக்கு வேற வழியே இல்லைடா ஒன்று சீமானை ஆதரிக்கணும் இல்லைனா சாகணும் ஒன்று சொல்கிறேன் இன்றைக்கி சீமானை எல்லாரும் சங்கி சங்கின்றான் ஏன் சங்கின்றான்னா அண்ணாமலை வந்து அவர்கிட்ட ஆதாரம் இருக்குது நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு பெற்றியா அண்ணாமலையும் சீமானும் ஒரே லைனில் இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சங்கின்றான் நான் என்ன கேட்குறேன் அண்ணாமலை என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லலைப்பா என்னடா பதில் சொல்லுவே நீ இப்போ அந்த பதிலை அண்ணாமலை என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லாமல் இருந்துட்டாருன்னு வச்சுக்க நீ ஒரு பதிலை சொல்லியிருக்கணுமில்ல வாத்தா பத்தினியா இல்லையான்னு சொல்லிருக்கணுமா இல்லையா இப்போ சொல்லு அந்த பதிலை நாங்கள் கேட்குறோம் நாங்களும் கொஞ்சம் டீசெண்டாக கொஞ்சமாக நாகரிகமாக பேசணுன்னு பார்த்தா இவனுக்கு விட மாட்டுறாங்கண்ணே அதால் செய்து யாரும் இந்த நாய்களை கல்லெடுத்து அடிக்காதீங்க அந்த நாயை வளர்த்த நாய் இருக்க அந்த தெரியுமா பங்களாவில் அவனைத்தான் நாம் வந்து கேட்கணும் ஏன்டா நாயே இந்த நாயெல்லாம் ஏன்டா அப்படி கேட்டு தந்து அவுத்து விட்டு இங்கே பார் தேவையில்லாமல் பாரு நாங்கள் கல்லெடுத்து நாய் அடிப்புன்னு பார்த்தியா சொன்னல அந்த ராஸ்கல் இன்னொரு விளம்பரத்தில் நடிக்கிறவன் அவர்களை அடிக்க வேண்டிய கட்டாயத்திலே தமிழர்கள் இருக்கிறோம் எனவே நாம் உணர்வாவது மட்டும்தான் இந்த தமிழ் தேசத்தின் விடுதலையே இங்கே பாரு தமிழனோட விடுதலைங்கிற சீமான் கையில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல ஒட்டுமொத்தமான தமிழகத்தின் விடுதலை தான் உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்குமான விடுதலை உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்குமான விடுதலை பேசுகிறவன் தான் செந்தமன் சீமான் என்பதை இங்கே இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் வளர்ந்து நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று சொல்கிறோமோ அன்றைக்கு இலங்கையிலும் ஒரு தீர்வு வரும் ஈழத்தமிழருக்கும் ஒரு தீர்வு வரும் உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் சீமான் வச்ச கேட்டு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் திருந்த நான் தண்டா தீர்வு வரும் எனது எனது அன்பான சொந்தங்களே தமிழ்நாட்டில் இருக்கிற என் பந்தங்களே உங்களை நான் நேற்றுலாம் ரொம்ப கெஞ்சிட்டேன் திரும்பவும் இன்னொரு தடவை கெஞ்சுக்கிறேன் தயவு செஞ்சு இந்த ஒரு முறை அக்காவுக்கு ஓட்ட போடுங்க இந்த படிப்பை பற்றி போட்டிருந்தாங்க முதுகலை ஆவியல் நிறைஞ்சர்னு ஒரு பயலுங்க தமிழ்நாட்டில் அது என்ன நான் கேட்டால் என்னென்னே தெரியலன என்னவோ நிறஞ்சர் குறைஞ்சர் அப்படின்றாங்க உண்மையை எனக்கும் தெரியல அப்புறம் என் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி இல்லை மாப்பிள்ளை இது என்னதுரா என்ன மாமா அது எம்எஸ்சி மாமா அப்படிங்கிறா இந்த நிலையில்தான் நம்ம தமிழர்கள் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் தமிழகத்தில் தமிழில் போர்டு வச்சால் எந்த தமிழனும் வழி தெரியாமல் தான் நிற்போம் அந்த நிலையில் தான் நாம் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் எனவே இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் நம்மையும் எல்லாரையும் உலக உலகத்தை காப்பதற்கு தமிழன் தமிழனாக தலைநிபுர வேண்டும் அது சீமான் காலத்திலேயே நடக்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக ஈரோடு கிழக்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளர் சீதா